எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க எல்லாரும் சாப்பிட்டாச்சா? இப்ப நம்ம காஷ்மீரி ஒரிஜினல் சாஃப்ரான் வந்து செல் பண்ணிட்டு இருக்கோம்ல, அது தெரிஞ்சு நிறைய சகோதரர்களும் நிறைய சகோதரிகளும் கேக்குறாங்க, நீங்க சாஃப்ரானை வந்து பாட்டிலோட வந்து வீடியோல காமிங்க அப்படின்னு. அவங்களுக்காக தான் இதாங்க ரியல் ஒரிஜினல் காஷ்மீரி சாஃப்ரான். பாருங்க எப்படி இருக்குன்னு, நல்லா குட்டியா அழகா இருக்குல்ல. இது வந்து 1 கிராம் பாட்டில். இருங்க, நான் அப்படியே உங்களுக்கு பேக் கேமராலையும் வச்சு நான் வெளியும் வந்து எடுத்து காமிக்கிறேன். ஏன்னா அப்பதானே உங்களுக்கு வந்து தெரியும். எல்லாருமே கேட்குறாங்க, இது நம்ம டேரெக்டாக வந்து ஃபார்மிங் ஏரியாவில் போய் வாங்கிட்டு வர்றது. அதே மாதிரி இந்த பாட்டில் இப்போ 1 கிராம் நான் சொன்னேன்ல, இப்போ சில பேர் வந்து ஆர்டர் போடுறவங்க 10 கிராம் வந்து ஆர்டர் போடுவாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம 10 கிராமுக்கு தனி பாட்டிலில் வந்து போட்டு கொடுக்காம அவங்களுக்கு வந்து ஒவ்வொரு கிராம் பாட்டிலாக தான் நம்ம பேக் பண்ணி வந்து அனுப்பி வைக்கிறது. ஏன் அப்படின்னா அவங்களுக்கும் அப்போ தானே அந்த குவான்டிட்டி வந்து தெரியும், அளவு வந்து தெரியும் பாருங்களேன். அதுக்காக இப்படி தான் பேக் பண்ணுறது. மசம் ஓப்பன். இந்த சாஃப்ரான் வந்து நம்ம வீட்டு யூசேஜுக்காகவும் வாங்கிட்டு வந்தது. ஏன்னா நானும் வந்து சாப்பிடுவேன், நூர்ஜஹானுக்கு வந்து கொடுப்பேன். அதுக்காக அப்படிங்கிறதுனால தான் இதை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி காமிக்க முடியுது. பாருங்களேன் எந்த அளவுக்கு சாஃப்ரானோட இதழ்கள் வந்து இருக்குது அப்படின்னு. ஏன்னா நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. அதே மாதிரிங்க இந்த சாஃப்ரான் குங்குமப்பூவை வந்து பேக் பண்ணையில் ஃபஸ்ட்டு உள்மூடி வந்து கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறமா அவுட்டர் வெளி மூடி வந்து அந்த கருப்பு கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து கொடுப்பாங்க. நல்லா சேஃப்டிக்காக நல்லா க்ளீனாக இருக்குல்ல. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த வீடியோ பார்க்குற உங்களில் யாருக்காவது சாஃப்ரானாக இருக்கட்டும், பாதாமாக இருக்கட்டும், வால்நட்டாக இருக்கட்டும், ஏதாவது வேணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் என்னோடய வாட்ஸ்அப் நம்பரை வந்து ஆட் பண்ணுறேன். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்களோட ஆர்டரை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கிடலாம். Thanks for வாட்சிங்.